ஆன்லைன் கவுன்சிலிங் வந்திருந்தாங்க. சரி, எனக்கு ஒரு குழந்தை, ஒரு மாமியார், என்னோட கணவர். நாங்கள் தனியாக வாழ்கிறோம். நானும் என்னுடைய கணவரும் வேலைக்கு போயிடுவோம். என்னுடைய குழந்தை யூகேஜி போகிறோம். என்னுடைய மாமியார் தான் மேக்ஸிமம் ப்ரிப்பேர் பண்ணி அனுப்பிவிடுவாங்க. ஆனால் லஞ்சில் நான் தான் ரெடி பண்ணுவேன். காலை சாப்பாடு, மதிய சாப்பாடுலாம் லஞ்சில் ரெடி பண்ணி அனுப்பி விட்டுருவேன். ஈவினிங் சம்டைம் லேட்டாக வந்தோன்னா என்னோட மாமியார் சமைப்பாங்க, இல்லை நானே சமைச்சிப்பேன். இந்த மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஓடிட்டு இருக்குது. இருந்தாலும் என்னோட மாமியாருக்கு என் மேலே நிறைய ஈகோ, ஒரு கோவம் போடுவாங்க. அவங்க மாமியாருங்கிற ஒரு தோரணை காட்டுவாங்க. நான் ஏதாவது வாங்கி போனால் கொடுத்தோம்னா என்ன சம்பாதிக்கிறதுக்கு முறா, என்னக்கே கொடுக்குற, எதுவாக இருந்தாலும் என்னுடைய கணவர் கையில் கொடுத்தா அவங்கள்ட்ட கொடுக்கணும், இந்த மாதிரி அவங்க எதிர்பார்ப்பாங்க. என்னுடைய மாமியாரை விட்டுட்டு நாங்கள் வெளியே போயிடலாம் அப்படின்னு நினைச்சாலும் என்னுடைய குழந்தைக்கு பாதுகாப்புக்கு ஒரு ஆள் தேவைப்படுது. அதனால நான் ரெண்டு கட்ட சூழ்நிலை வாழ்ந்துட்டு இருக்கேன். என்ன பண்ணுறதுன்னு தெரியல சார், எனக்கு டார்ச்சராக வேற இருக்குது, ஒரு ஐடியா சொல்லுங்கன்னு கேட்டுட்டாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்கணும். வயசானவங்க நம்ம கூட இருக்கிறது நாம் அவங்கள பாதுகாக்கிறதுக்கா, இல்லைன்னா அவங்க நம்மளை கவனிச்சுக்கிறதுக்கா அப்படிங்கிற ஒரு தெளிவு வேணும். எப்படி அவங்க நம்மளை பாதுகாக்கணும்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி நாமளும் அவங்கள பாதுகாக்கணும். அந்த விஷயம் தெளிவாக இருந்தாலே இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள், மனக்குழப்பங்கள் தீர்ந்துடும். அது குறிப்பாக மாமியார் மாமியார் விஷயத்தை தான் நமக்கு ஈகோவே உண்டாகுது. அதே நம்ம அம்மா கூட இருந்தாங்கன்னா, ஒரு பெண்ணோட அம்மா அவங்க கூட இருக்கும்போது இந்த ஈகோ அவங்க அம்மா கிட்ட பார்க்கறது இல்லை, மாமியார்ட்ட மட்டும் தான் பெரும்பாலான பெண்கள் பார்க்குறாங்க. இதே விட்டு வெளியே வந்தால் குழந்தையை பாதுகாக்கிறது ஒரு ஆளும் இல்லை. சரியான ஒரு நம்பிக்கையான ஒரு ஆயாவையோ ஒரு நம்ம தேர வச்சுட்டா அது ஒரு பாதுகாப்பும் இல்லை. ஸோ பாதுகாப்புக்கு நமக்கு வயசானவங்க தேவையும் படுறாங்க. சேம் டைம் அவங்க செய்கிற சின்ன சின்ன விஷயங்களை நம்மளால் பொறுத்துக்கவும் முடியுது இல்லை. இதை உணர்ந்து நடந்தாலே இந்த பிரச்சனைகள்லாம் மாறிடும். வயதானவர்கள் எப்பவுமே நமக்கு பாதுகாப்பு அவங்க, அவங்களுக்கும் அரவணைப்பு நாம தான்.